உறவுகளுக்கு வணக்கம். நம்மளுடைய கரங்களை வலுப்படுத்த, நம்மளுடைய அமைப்பை அடுத்த கட்டத்திற்கு கொண்டு செல்ல நீங்கள் நிதி உதவி வழங்க விரும்பினாலோ இல்லை மாத சந்தா போல வழங்க விரும்பினாலோ நூறு ரூபாயில் இருந்து நீங்கள் எவ்வளவு வேண்டுமானாலும் வழங்கலாம் என்பதை தெரிவித்துக் கொள்கிறேன். நிதி இந்த கியூஆர் கோடை பயன்படுத்தி வழங்கிய பின்னர் இந்த வாட்ஸ்அப் நம்பருக்கு ஒரு குறுஞ்செய்தி அனுப்பிச்சிங்க அப்படின்னா அடுத்ததாக உங்களை தொடர்பு கொண்டு நாங்கள் பேசுவதற்கு உபயோகரமாக இருக்கும் என்பதை தெரிவித்துக் கொண்டு உறவுகளுக்கு வணக்கம். நம்மளுடைய கரங்களை வலுப்படுத்த, நம்மளுடைய அமைப்பை அடுத்த கட்டத்திற்கு கொண்டு செல்ல நீங்கள் நிதி உதவி வழங்க விரும்பினாலோ இல்லை மாத சந்தா போல வழங்க விரும்பினாலோ நூறு ரூபாயில் இருந்து நீங்கள் எவ்வளவு வேண்டுமானாலும் வழங்கலாம் என்பதை தெரிவித்துக் கொள்கிறேன். நிதி இந்த கியூஆர் கோடை பயன்படுத்தி வழங்கிய பின்னர் இந்த வாட்ஸ்அப் நம்பருக்கு ஒரு குறுஞ்செய்தி அனுப்பிச்சிங்க அப்படின்னா அடுத்ததாக உங்களை தொடர்பு கொண்டு நாங்கள் பேசுவதற்கு உபயோகரமாக இருக்கும் என்பதை தெரிவித்துக் கொண்டு விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம். உறவுகளுக்கு வணக்கம். நம்மளுடைய கரங்களை வலுப்படுத்த, நம்மளுடைய அமைப்பை அடுத்த கட்டத்திற்கு கொண்டு செல்ல நீங்கள் நிதி உதவி வழங்க விரும்பினாலோ இல்லை மாத சந்தா போல வழங்க விரும்பினாலோ நூறு ரூபாயில் இருந்து நீங்கள் எவ்வளவு வேண்டுமானாலும் வழங்கலாம் என்பதை தெரிவித்துக் கொள்கிறேன்.